ராமநாதபுரத்தில் இயற்கை எரிவாயு கொண்டு செல்லும் வாகனங்கள் விபத்து மற்றும் கசிவு ஏற்படும் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பாதுகாப்பு ஒத்திகை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் முன்னிலையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் அடுத்துள்ள குடியன்குடி கிராமத்தில் இயற்கை எரிவாயு நிலையம் உள்ளது. இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கேஸ் பங்குகளுக்கு அதிக சக்தி கொண்ட சிலிண்டர்கள் வாகனங்களில் கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த வாகனங்கள் விபத்து மற்றும் எரிவாயு கசிவு ஏற்படும் போது மீட்பு நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து பாதுகாப்பு ஒத்திகை ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்றது. இதில் சிலிண்டர் ஏற்றி செல்லும் வாகனங்கள் விபத்து ஏற்பட்டவுடன் ஓட்டுநர் உடனே பாதுகாப்பு எண்ணுக்கு உடனே தொடர்பு கொள்ள வேண்டும், தீயணைப்புத்துறை, காவல்துறை, ஆம்புலன்ஸ் தகவல் தெரிவிக்க வேண்டும் மற்றும் சம்பவ இடத்திற்கு வரும் தீயணைப்புத்துறை, காவல்துறை, ஆம்புலன்ஸ் ஆகியோர் எவ்வாறு செயல்பட்டு மீட்பு பணி மற்றும் விபத்து தடுப்பு பணி, சாலையில் வரும் வாகனங்களை நிறுத்துவது, பணிகள் மேற்கொள்வது குறித்து தத்துரூபமாக பாதுகாப்பு ஒத்திகையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பாதுகாப்பு ஒத்திகையின் போது வருவாய் கோட்டாட்சியர் ராஜமனோகரன், இயற்கை எரிவாயு மனிதவள மேலாளர் ஜெய்பால் சுப்பிரமணியன், பாதுகாப்பு அலுவலர் குருஸ் ஜெகன், மேலாளர் ரமேஷ்குமார், விற்பனை பிரிவு மேலாளர் கார்த்திக், மண்டல தலைவர் பூமாரி மற்றும் தீயணைப்புத்துறை மண்டல அலுவலர் கோமதி அமுதா, காவல்துறை ஆய்வாளர் ரோல்ரெட், உதவி ஆய்வாளர் சுரேஷ் கண்ணா மற்றும் இயற்கை எரிவாயு நிலைய ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
One of the cylinder. A G P emergency response team reached the site and they are going to control the ambulance. Ambulance team take out the uh, injured person from the back side of the vehicle with the help of fire team.
Vehicle uh, to be removed from the site. And uh,
The L C V cylinder having four thousand five hundred liter of water capacity, which is having six hundred.
O N G C and GAIL நிர்வாகம் மூலமாக இந்த மாதிரி ஒரு மாக் ட்ரில் பண்ணியிருந்தோம். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல.